ராமநாதபுரம் மாவட்டம் திருப்பாலைக்குடி கிராமம் கிழக்கு கடற்கரை சாலையில் தமிழ்நாடு மாநில தலைமை மீன்வள கூட்டுறவு இணையத்தின் மூலம் 10 கிராம மீனவர்கள் பயன்பெறும் வகையில் வரி விலக்கு அளிக்கப்பட்ட டீசல் விற்பனை மற்றும் பொதுமக்கள் பயன்படுத்தும் வகையில் டீசல் பெட்ரோல் விற்பனை நிலையம் திறப்பு விழா மாவட்ட ஆட்சியர் சிம்ரன் சிக் சிங் காலோன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டு டீசல் பெட்ரோல் விற்பனை நிலையத்தை திறந்து வைத்து மீனவர்களுக்கு வரி விலக்கு அளிக்கப்பட்ட டீசல் விற்பனையை தொடங்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து விதைப்பாசி உற்பத்தி செய்வதற்காக ராஜீவ்காந்தி மீன் வளர்ப்பு மையம் மூலம் வெளிநாட்டு ஆலோசகரை நியமனம் செய்திடவும் வீரியமிக்க கடற்பாசி விதை இறக்குமதி செய்திடவும் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. இதனைத் தொடர்ந்து 13 மீனவ பயனாளிகளுக்கு 57.25 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த கடல்சார் கல்வி பயிலும் 6 மீனவ இளைஞர்களுக்கு 2.25 லட்சம் கல்வி உதவித்தொகை வழங்கினார். திறன் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் பயிற்சி நிறைவு பெற்ற 25 இளைஞர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை இயக்குநர் கஜலட்சுமி, சட்டப்பேரவை உறுப்பினர்கள் காதர் பாஷா முத்துராமலிங்கம், கருமாணிக்கம், சே. முருகேசன் மற்றும் மீன்வளத்துறை அதிகாரிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் என பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் அனிதா ஆர். ராதாகிருஷ்ணன், மீனவர்களுக்கான வரிவிலக்கு அளிக்கப்பட்ட டீசல் 10 கிராம மீனவர்கள் பயன்பெறும் வகையில் திறக்கப்பட்டுள்ளது. இலங்கை கடற்படையினர் தொடர்ந்து தமிழக மீனவர்களை கைது செய்யப்படுவதை ஒன்றிய அரசு தடுக்க வேண்டும். தமிழ்நாடு முதல்வர் இதுகுறித்து பிரதமர், வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு தொடர்ந்து கடிதம் எழுதி வருகிறார். ஒன்றிய மாநில அரசுகள் இலங்கை சென்று அங்குள்ள அதிகாரிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வந்துள்ளனர். இந்திய இலங்கை மீனவர்கள் கலந்து கொள்ளும் பேச்சுவார்த்தை நடத்த முதல்வர் நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறார். பல்வேறு திட்டங்கள் மூலம் நமது பகுதியில் மீன்பிடிக்க ஏற்ற சூழலை ஏற்படுத்தி வருகிறார். மீனவர்களின் நலனுக்காக கடந்த காலங்களில் இலங்கையில் சேதமடைந்துள்ள படகுகளுக்கு தலா 5 லட்சம் ரூபாய், நாட்டு படகுகளுக்கு 1.50 லட்சம் ரூபாய் வழங்கினார். தற்போது விசைப்படகுகளுக்கு 6 லட்சமும் நாட்டுப் படகுகளுக்கு தலா 2 லட்சமும் உயர்த்தி வழங்கி வருகிறார். தமிழக மீனவர்களுக்கு நிரந்தர தீர்வு காண ஒன்றிய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து தீர்வு காண முயற்சி மேற்கொண்டு வருவதாக அவர் தெரிவித்தார்.
தம்பி, தொட்டியை மாட்டுறா, தொப்பியை மாட்டுறா. டேய், உன்னைய தான்டா, தொப்பியை மாட்டுறா.
இது நல்லா இருக்கு, லைட் லைட்.